அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய, நாம் தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை அதனுடைய படிப்பினைகளோடு நாம் கேட்டு வருகிறோம். நேற்றைய தினம் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களில் சிறந்தவர் யார் என்ற கேள்விக்கு பெண்களை அந்த ஆண்கள் பார்க்கிற விதத்தில் பெண்கள் ஆண்களை பார்க்கக்கூடாது, அதே போல அந்த பெண்கள் ஆண்கள் பார்க்கிற விதத்திலே இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள் என்று நாம் பார்த்தோம். அதை ஒட்டி நாம் சில விஷயங்கள் பர்தா சம்பந்தமாக, பெண்களுடைய அந்த வெக்கம் சம்பந்தமாக சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, இன்னல் மர்அத அவுரத்துன், பெண் என்பவள் மறைக்கப்பட வேண்டியவள். அவுரத் என்று சொன்னால் அரபியிலே நம்ம எந்த பகுதியெல்லாம் மறைக்கணுமோ அந்த பகுதிக்கு அவுரத் என்று பெயர். எந்த பகுதியை? ஆண்கள் தொப்புளுக்கும் முட்டுக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியை கட்டாயம் மறைத்தாக வேண்டும். அந்த அவுரத் என்றால் மறைக்கப்பட வேண்டியவள் என்று பொருள். பெண்கள் என்பவர்கள் இயற்கையாகவே அவர்கள் தங்களுடைய முகம், இரு முன்கை, பாதம் தவிர எல்லாவற்றையும் அவர்கள் மறைத்துத்தான் இருக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய ட்ரெஸ் கோடு மார்க்கம் சொல்லுது. ஏன்னா பெண்கள் அப்படி ஒரு கவர்ச்சி பொருளாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் முழுதுமாக அவர்கள் தங்களை மறைத்து கொள்ள வேண்டும். அந்த பெண்கள் என்பவர்கள் மறைக்கப்பட வேண்டியவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபைதா ஹரஜத், அவள் வெளியேறினால், வீட்டை விட்டு வெளியேறினால், இஸ்தஷ்ரஃபஹ ஷைத்தான், ஷைத்தான் அந்த பெண்களை அலங்கரித்து காட்டுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாகவே பெண்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரமாக வெளியே கிளம்பி வர மாட்டாங்க. அவங்க மேக்கப் அது இதுன்னு சொல்லி அவங்க என்ன தங்களை காட்சி பொருளாக ஆக்குவதற்காகவே அப்படி தயாராகிறார். பெண் என்பவள் தன்னுடைய கணவனுக்குத்தான் அவளை அலங்கரித்து காட்ட வேண்டுமே இல்லை ஒழிய ஊருக்கே அவள் தன்னுடைய அழகை காட்டக்கூடாது. ஊருக்கே தன்னுடைய அழகை காட்டுவளாக பெண் இருக்கக்கூடாது. அப்ப ஷைத்தான் அலங்கரித்து காட்டுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை ஒட்டி ஒரு விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, லா யஃப்தினன்னகுமு ஷைத்தானு, உங்களை ஷைத்தான் குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். எப்படி? கமா அஹ்ரஜ மினல் ஜன்னதி, உங்களுடைய பெற்றோர்களை அவன் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினானே அதுபோல உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம்.
எப்படி வெளியேற்றினான் அவர்களை? என்சியு அனுகுமா லிபாசஹுமா லியுரியஹுமா சௌஆத்துஹுமா, அவர்களுடைய ஆடைகளை களைந்தார். நம்முடைய பெற்றோர்களாகிய ஆதம் ஹவ்வாவின் ஆடையை களைய வைத்து அவன் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினான். அப்ப சைத்தானுடைய அந்த காரியத்திலே, சைத்தானுடைய அந்த ஃபித்னாவிலே, குழப்பத்திலே மிக பிரதானமான ஒரு விஷயம் என்னவென்றால் ஆடைகளை களைய வைப்பது. ஆடைகளை களைய வைப்பது. பெண்கள் தங்களுடைய ஆடைகளை தளர்த்துவதின் மூலமாக அது ஒரு கவர்ச்சி பொருளாக அவர்கள் ஆக்கப்படுகிறார்கள். ஷைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைஸு லா தரவுனஹும். நீங்க அவர்களை பார்க்காத விதத்தில் ஷைத்தானும் அவனுடைய கூட்டமும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. எப்போது வழிகெடுக்கலாம் என்று அவர்கள் உங்களை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறான் ஷைத்தானும் அவனுடைய கூட்டமும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையார் அவர்களும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். எப்படி வெளியேற்றப்பட்டார்கள்? ஆடையை களைந்ததின் மூலமாக. அந்த களைய வைத்த காரியத்தை செய்தவன் ஷைத்தான். அப்ப பெண்களினுடைய ஆடைகளை களைய வைத்து ஷைத்தான் தன்னுடைய மாய வலையிலே ஆண்களை விழ வைக்கிறான். எனவே பெண்கள் வெளியேறினால் அது ஷைத்தானுக்கு கொண்டாட்டம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வாக்ரபுமா தகூனு மின் வஜ்ஹி ரப்பிஹா வஹிய ஃபீ கஅரி பைத்திஹா. அல்லாஹ்வுடைய திருப்தியிலே அந்த பெண் எப்போது இருக்கிறாள் என்றால் அவள் வீட்டுக்குள் இருக்கிற வரையிலேயும் அவள் அல்லாஹ்வின் திருப்தியிலே இருக்கிறாள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்கு இதெல்லாம் சொன்னா பெண்கள் என்ன சொல்லிடுவாங்க, அதெல்லாம் அந்த காலம் அப்படிங்கிற மாதிரியாக பெண்களிடத்திலிருந்து பதில் வந்துடும். பெண்களுக்கான மார்க்க சொற்பொழிவுகள் அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு பெண்கள் சீரியல்களிலேயும் அதே போல மொபைல்களிலே யூடியூப்களிலே தேவையில்லாதவைகளை பார்ப்பதிலேயும் நேரத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் யூடியூப்ல பார்க்கறது எதை பார்க்கறாங்கன்னு அதிகமாக சமையலை பற்றி, அதே போல மேக்கப்பை பற்றி, இது போன்ற காரியங்களைத்தான் பெண்கள் யூடியூப்களில் நேரம் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்கள் பெண்களுக்கான ஏதாவது அவர்கள் மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது அல்லது மாதத்திற்கு ஒரு முறையாவது ஏதாவது ஏற்பாடு செய்தாக வேண்டும். அது பள்ளிவாசலில் ஆண்கள் ஜும்மா உரையிலே கலந்து கொள்கிறார்கள். அது வாரத்துக்கு ஒரு முறையாவது அவர்களுடைய காதுகளில் நல்ல செய்திகள் விழுந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் குறித்த கவலை நமக்கு வேண்டும். பெண்களுக்கும் அவர்களுக்கு மார்க்க விஷயங்கள் போய் சேர்வதற்குண்டான ஏதாவது ஏற்பாடுகள் செய்தாக வேண்டும். அது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரியவர்களே, பர்தாவே இன்றைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்நிய ஆண்களை ஈர்க்கக்கூடிய வகையிலே பர்தா என்பது ஆகிவிட்டது.
பர்தாவே இன்று கவுனாக மாறி போய்விட்டது. பர்தாவே இன்றைக்கு கவுனாக மாறி போய்விட்டது. பர்தா போட்டவர்களை எந்த ஆணும் ஏறெடுத்து பார்த்ததில்லை என்பது முந்தைய வரலாறு. புர்கா போட்ட பொம்பளைகளை எந்த ஆம்பளைகளும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள் என்பது முந்தைய வரலாறு. ஆனால் எல்லா பார்வையும் இன்று முஸ்லிம் பெண்களின் மீது விழுகிறது என்பதுதான் இன்றைய வரலாறு. காரணம், அவர்களுடைய பர்தாவே, அவருடைய புர்காவே இன்றைக்கு ஃபேஷனாக மாறி போய்விட்ட சூழலை பார்க்கிறோம். காலத்தின் கட்டாயமாக பர்தா இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா பர்தாவை எதற்காக கடமையாக்கினான் என்பதை சொல்கிறது போது அல்லாஹ் சொல்வான், அவர்கள் இடையூறு செய்யப்படாமல் இருப்பதற்காக பர்தா கடமையாக்கப்பட்டது, அவர்கள் கண்ணியமாக கருதப்படுவதற்காக பர்தா கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்வான். யா அய்யுஹன் நபி குல்லி அஸ்வாஜிக வ மனாத்திக வ நிசாயில் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன ذَلِكَ அத்னா யுஅரஃப்ன ஃபலா யுதைன. அல்லாஹ் சொல்வான், நபியே உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பெண் மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அதே போல மூமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய முகத்தை மறைத்துக் கொள்ளட்டும், முகத்தை மறைத்துக் கொள்ளட்டும், தலையிலே முக்காடிட்டுக் கொள்ளட்டும். எதற்காக என்றால் அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுவதற்காக, அவர்கள் எந்த இடையூறும் செய்யப்படாமல் இருப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப பர்தா கடமையாக்கியதே பெண்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் அந்த பர்தாவே இன்றைக்கு அவர்களுக்கு இடையூறாக மாறி போகிற அளவுக்கு இன்றைக்கு உடைகளில் ஃபேஷன், பர்தாவிலே ஃபேஷன் என்பது உருவாகிவிட்டது. பர்தா என்பது காலத்தின் கட்டாயம். பர்தா இன்று விமர்சிக்கப்படுகிறது. எந்த காலத்துல பர்தாவை விமர்சிக்கிறீர்கள் என்று நாம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகள் எல்லாம் பெண்ணடிமைத்தனம், பெண்களை போயிட்டு எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய எதிரிகள் எல்லாம் இன்றைக்கு பர்தா குறித்து கொச்சையாக முஸ்லிம்கள் பெண்களை, இஸ்லாம் பெண்களை பெண்ணடிமைத்தனம் செய்கிறது, அடிமைத்தனம் செய்கிறது, அவர்களை துன்புறுத்துகிறது பர்தாவை போட சொல்லி என்றெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய எதிரிகள் விமர்சித்துக் கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்க எந்த காலத்தில் இதை சொல்றாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். பெண்கள் இன்றைக்கு தனியாக போக முடியுமா? எத்தனை பாலியல் வன்முறைகள், எத்தனை கற்பழிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் இன்றைக்கு தனியாக போக முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். அப்ப அவர்கள் இதை விமர்சிப்பதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெண்கள் அணிகிற கவர்ச்சிகரமான ஆடைகள் தான் அவர்களை ஆண்களை கவர்ந்திழுத்து அப்படிப்பட்ட பாதிப்புக்கு பெண்கள் பாலியல் சீண்டல்களுக்கும் பாலியல் வன்முறைகளுக்கும் அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள் என்பது காலத்தில் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்வு.
ஒரு நாளைக்கு ஒரு செய்தியாவது வராமல் இருக்காது. இது போன்ற பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறைகள் என்பது ஒன்று என்பது கம்மி, குறைவு, எத்தனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட காலத்தில் இருந்து கொண்டு பர்தா என்பது பெண்களை அடிமைத்தனம் செய்வது என்று விமர்சிக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். பர்தா அணிவதால் நாங்கள் பாதுகாப்பாக உணர்கிறோம் என்று மாற்று மதத்தை சார்ந்த பெண்கள் கூட சொல்லி இருக்கிறார்கள். பர்தா எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, நாங்களும் இஸ்லாமிய பெண்களைப் போல பர்தா அணிய விரும்புகிறோம், பர்தா அணிகிறோம் என்று அணிந்து பேசுகிற பேட்டிகள் எல்லாம் வந்திருக்கிறது. இப்ப பர்தா என்பது பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், ஒரு சாக்லேட் வந்து அதை வந்து பேப்பர் போட்டு சுத்தி தான் கடையில் விற்கிறாங்க. அந்த சாக்லேட் பேப்பர் இல்லாமல் கிடந்ததுன்னா அதை நம்ம சாப்பிடுவோமா? யோசிச்சு பார்க்கணும். அப்போ அந்த சாக்லேட்டுக்கு பாதுகாப்பு அந்த பேப்பர், சாக்லேட்டுக்கு பாதுகாப்பு அந்த பேப்பர். திறந்து வைத்திருக்கிற பொருட்களை நாம் எதுவும் சாப்பிட மாட்டோம். திறந்து வைத்திருக்கிற பொருட்கள் அது சரியானதல்ல, அது அசுத்தமானது என்று விரும்புகிறோம். அதுபோலத்தான் பெண்களும் மறைந்துதான் இருக்க வேண்டும். அவர்களுக்கு பர்தா என்பது, புர்கா என்பது பாதுகாப்பானதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு போய் விமர்சிக்கிறானுங்களே பர்தாவை, நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். ஒருத்தன் நாய் ஒன்று விலைக்கு வாங்குறான்னு வைங்க, உயர்தரமான நாய், அல்சேஷன் நாய். பெங்களூர்ல ஒருத்தன் 50 கோடி ரூபாய்க்கு நாய் வாங்கியிருக்கான். எவ்வளவுங்க? 50 கோடி ரூபாய்க்கு நாயை விலைக்கு வாங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நாயை அவன் தெருவில மேய விட்டு விடுவானா? கேட்டா என்ன சொல்லுவான்? அங்க வெறி நாய்களும் சொறி நாய்களும் வேட்டை நாய்களும் சுத்தி கொண்டிருக்கிறது, எனவே அந்த நாய்களோடு என்னுடைய நாயை கலக்க விட மாட்டேன் என்று அதை பாதுகாப்பாக வைத்திருப்பான் அல்லவா? ஒருத்தன் தன்னுடைய நாய்க்கு மட்டும் 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி வச்சிருக்கான். அந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்திருக்குது. உயர்தரமான நாய்கள் 15 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் என்றெல்லாம் நாய்கள் விற்கப்படுகிறது. அப்படி விலை கொடுத்து வாங்கி அந்த நாயை தெருவிலே அவன் வளர்த்த விடமாட்டான். காரணம் கேட்டால் சொறி நாய்களும் வேட்டை நாய்களும் வெறி நாய்களும் அங்கே சுற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்வான். அப்படியானா நல்லா நம்ம கவனிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட நாயை வளர்த்துகிறவன் வெளியே விடுவதில்லை என்றால், ஏன்னா உன் வீட்டு நாய்க்கு ஒரு சட்டம், என் சமுதாயத்தின் பெண்களை வீட்டுக்குள் வைத்தால் அது பெண்ணடிமைத்தனமா? யோசிச்சு பார்க்கணும். நாங்கள் எங்களுடைய பெண்களை கண்ணியமாக கருதுகிறோம். அவர்கள் மாணிக்கங்கள், அவர்கள் சிறந்தவர்கள், கண்ணியமானவர்கள். அதனால் அவங்கள வெளியே விட்டா அங்கே வேட்டை நாய்களும் சொறி நாய்களும் காம வெறி பிடித்தவர்களும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பெண்கள் இரையாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பர்தா ஒரு பாதுகாப்பு கவசமாக அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாத்திமா அல்லாஹ்வுடைய வரலாற்றை ஒட்டி நாம் இது போன்ற படிப்பினைக்குரிய செய்திகள் தாய்மார்களுடைய காதுகளுக்கும் கவனத்திற்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இனி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் ஆண்களை விட்டு மறைந்திருந்தார்கள், பெருமானாரின் மனைவிமார்கள் எப்படியெல்லாம் பர்தாவை பேணினார்கள் என்கிற தொடர்ந்து இது சம்பந்தமான சில விஷயங்கள் தொடர்ந்து பேசப்படும். அல்லாஹு தாலா வரலாற்றை தொடர்ந்து கேட்பதின் மூலமாக இருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம وبحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.